வணக்கங்க. எவ்வளவு பேரு ஞாயிற்றுக்கிழமைனா பல்லு விளக்கவும் குளிக்கவும் விடுமுறை விட்டுறீங்க? கை தூக்குங்க பாப்போம். ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு வீட்டுல இருக்கிறவங்க பெரியவங்க கேட்டாங்க அப்படின்னா, அட போங்கப்பா, ஆடு மாடெல்லாம் பல்லா விளக்குது, அதுக்கு பல்லு வலுவா தானே இருக்கு அப்படின்னு சொல்லிடுவோம். சரிதானுங்களே? யோசிச்சு பார்த்தா ஆடு மாடுகள் மட்டும் இல்லாம எந்த விலங்குமேவும் பல்லு விளக்குறது இல்லைங்க. நாய்களால எலும்புகள் சுலபமா கடிக்க முடியுது, புலிகளால சுலபமா மாமிசத்தை கிழிச்சு சாப்பிட முடியுது, யானைகளால வலுவான மட்டைகளை கூட எளிமையா கடிச்சு சாப்பிட முடியுது. தினமும் பல்லு விளக்குற நம்மளால ஒரு சீடையோ ஒரு கம்மர் கட்டையோ கூட கடிக்க முடியறது இல்லைங்களா? அப்போ எது நம்ம பல்ல வலிமை இழக்க வைக்குது, எது அவங்க பல்ல வலிமையாக்க வைக்குதுங்க? எச்சில்ல அமைலேஸ்னு ஒரு வேதிப்பொருள் இருக்குங்க. இந்த அமைலேஸ்க்கு நுண்ணுயிரிகளை அழிக்கிற தன்மை இருக்குங்க. நுண்ணுயிரிகளுக்கும் பல் வலிமையாகிறதுக்கும் என்ன இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? பல் சிதைவு, அதாவது கேவிட்டிஸ்னு சொல்றோமே, அதுதான் பல் வலிமை இழக்க வைக்க காரணம்ங்க. இது எப்படி ஏற்படுதுன்னா, நம்ம சாப்பிடுற சாப்பாடு நம்ம பல் இடுக்குகள்ல சிக்கிருங்க. அப்படி சிக்கிற உணவை நம்ம வாய் கொப்பளிச்சு வெளியே எடுத்துடணும் இல்லைங்களா? அப்படி நம்ம பண்ணல அப்படின்னா வாயில இருக்கிற நுண்ணுயிரிகள் உணவு துகள்கள் மேல உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த வேலை நடக்கிறப்போ அமிலங்கள் சுரக்குங்க. இந்த அமிலங்கள் பல் மேல பாதுகாப்பு கவசமா இருக்கிற எனாமலை அழிச்சிடுங்க. அப்போ பல் கூச்சம் ஏற்படும், ஈறுகள் வலிமை இழக்குங்க, பல் சம்பந்தமான எல்லா வியாதிகளும் வருங்க. இப்படி பண்ற பாக்டீரியாக்களை அழிச்சா நம்ம பற்கள் நல்ல வலிமையானதா இருக்கும்னு சொல்லலாங்க. விலங்குகள்ல இந்த அமைலேஸ்ங்கிற என்சைம் நிறைய இருக்கிறங்காட்டி எந்த உணவு சாப்பிட்டாலும் அது பல்லுல தங்காதுங்க. தங்குனாலும் பற்சிதைவு ஏற்படுத்த முடியாதுங்க. கற்காலத்துல நம்ம முன்னோர்கள் எல்லாரும் ஆண் பெண் பேதம் இல்லாம வேட்டையாட போய் உணவு கொண்டு வந்து சாப்பிடுறப்போ பல்லு விளக்கிருப்பாங்களா? அப்படி ஒரு விஷயம் நம்ம சங்ககால நூல்கள்ல இல்லவே இல்லைங்க. அவங்க பல் நல்லா வலிமையா தான் இருந்துச்சுங்க. நமக்கு எப்போ இந்த வலிமை போச்சு அப்படின்னா, எப்போ பேஸ்ட் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்களோ அப்ப போச்சுங்க. ஏன்னா இந்த பேஸ்ட் நம்ம அமைலேஸோட அளவை கம்மியாக்க தொடங்கிடுச்சுங்க. பேஸ்டும் அதோட வேலையை ஒழுங்கா பாக்குறது இல்லைங்க. அப்போ பல்லு விளக்குறது அவசியமானு கேக்குறீங்க அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் தினமும் காலையில விளக்குறதை விட ராத்திரி தூங்குறதுக்கு முன்னால விளக்குறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா காலையில சாப்பிடுறதும் மத்தியானம் சாப்பிடுறதும் தண்ணீர் குடிக்கிறப்பையோ வாய் கொப்பளிக்கிறப்பையோ இல்ல கடைசிக்கு எச்சில் துப்புறப்பையோ வாய்க்குள்ள இருந்து வெளியே போயிடுங்க. ஆனா இரவு சாப்பாடு பற்களுக்கு நடுவுல மாட்டிக்கிச்சு அப்படின்னா காலையில வரைக்கும் நுண்ணுயிரிகள் வேலை செய்வாங்க, கேவிட்டிஸும் உண்டாக்குவாங்க. டென்டல் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா படி மூணுல ரெண்டு பேருக்கு இந்த கேவிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால பல் விளக்கிதான் ஆகணுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா வேற வழியே இல்லைங்க, விளக்கிதான் ஆகணும். உங்களோட எனக்கான நேரத்துக்கு நன்றிங்க. இப்படிக்கு என்றும் அன்புடன் நான் உங்கள் ChanaKyann.